ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom sixty. இன்றைக்கி பார்த்திங்கன்னா மணி எட்டு ஆக போகுது. இன்றைக்கி சீக்கிரமாகவே பிரேக்ஃபாஸ்ட்டு பண்ணுறோம். ஏன்னா இன்றைக்கி வந்து எலக்ட்ரிஷியனை வந்து புக் பண்ணியிருக்கோம் அர்பன்லேருந்து. கொஞ்சம் வீட்டில் வந்து எலக்ட்ரிசிட்டி ப்ராப்ளம் எதுவும் இருக்க மாதிரி தெரியுது. அதனால சரி பார்க்கலாம் அப்படின்னு செக்கிங்க்காக வந்துடுவாங்க இப்போது நைன் ஓ கிளாக்குக்கு. ஒரு தோசை என்னோடய பொண்ணுக்கு வச்சாச்சு. இது எனக்கு சுட்டுருக்கேன். எங்கள் வீட்டில் வெயில் பாருங்கள், வெளியிலேருந்து அப்படியே பல்ல காட்டி நடிக்குது. இது பக்கத்து வீடு. இது இங்கே தான் பக்கத்தில் ஜன்னல் எங்கள் வீட்டில். அவங்க வீட்டில் கொடி துணியில் காய போ காய வச்சுருக்காங்க அவ்வளோ கிட்டக்க. இங்கே வெயில் ஃபுல்லாகவே. அவங்க பழைய வீட்டில் வெளிச்சம் இல்லை வெளிச்சம் இல்லைன்னு புலம்பிகிட்டு இருந்தேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா பயங்கர வெயில் தான். அதனால் பார்த்திங்கன்னா அடுப்பு எரியறதே தெரியாமல் நிறைய டைம் வந்து ஆன் பண்ணி விட்டுறேன் நான், தெரிய மாட்டேங்குது. ஜன்னலை மூடினாலும் அது அப்படி தான் இருக்கும், கிளாஸ் இருக்கிறதுனால. ஓகே, இப்போ தோசை எடுத்துக்கலாம். எடுத்து வச்சுட்டு எனக்கு வந்துட்டு இங்கே இப்போ பாருங்க, ஆஃப் பண்ணாமே நான் இந்த மாதிரி வேலை பார்க்கணும் மறந்துடுறேன். மீன் குழம்புமே இருக்குது. அடுத்து இங்கே வந்து பொட்டுக்கடலை தேங்காய் சட்னி தான் அரைச்சேன், கொஞ்சம் திக்காக தோசைக்கு நல்லா இருக்கும்ன்ட்டு. அதை தான் நானுமே வச்சு சாப்பிட்றேன். ஏன்னா வேஸ்ட் ஆகிடும் இந்த சட்னி. அதுக்காக மீன் குழம்பு ஆசைப்பட்டேன், பட் தோசை சட்னி தான். என் பொண்ணுக்கு ஒரு தோசை சட்னி. உங்கள் வீட்டில் என்ன பிரேக்ஃபாஸ்ட்னு சொல்லுங்கள்.
அடுத்து இங்கே பார்த்தீங்களா பார்த்தீங்களா சொன்னால பழைய ஏசி கழட்டி வச்சுருக்கோம், பார்த்தா தெரிஞ்சிருக்கோம்.